அனைவருக்கும் வணக்கம். தாதி ஜானகிஜி அவர்கள் அவங்களோட ஞான மொழியில் கருத்துக்கள் என்ன சொல்கிறாங்க, அதை நம்ம பார்க்கலாம். தயவு செய்து ஓர் வேண்டுகோள், மனமுடைந்து போவதை தவிருங்கள். உண்மையில் இதெல்லாம் சாத்தியங்களா? இன்றைக்கி மனுஷனுக்கு மனசு உடஞ்சி போகிறதுக்கு பலவிதமான ரீசன் இருக்குது. எப்போ என்ன நடக்குன்னே தெரில. திடீர்னு உடம்புக்கு ஏதாவது வரலாம், மனசு ஏதாவது சங்கடப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் கேட்கலாம், சில ஹெவி லாஸ் ஆகலாம். இயற்கையின் மூலமாக கூட பார்த்தீங்களா, கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டது, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பாதிப்பு இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி மன சோர்வு, மன பாதிப்பு, மனம் உடஞ்சி போகிறது, இதெல்லாம் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணங்களாக இருக்குது. ஆனாலும் இதெல்லாம் படாமல் இருக்கணும்னா முடியுமா? சாத்தியப்படுமா? கண்டிப்பாக முடியும். நமக்கு இப்போ இருக்கிற சக்தினால முடியாது. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு பவர் நமக்கு நாலேஜும் பவரும் தேவைப்படுது. இன்றைக்கி ஒரு கொரோனா நல்லா வந்தது 2018-19 நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலருக்கு எஃபெக்ட் ஆச்சு, சரியாயிட்டாங்க. சிலருக்கு எஃபெக்ட் ஆச்சு, இறந்தே போனாங்க. சிலருக்கு பாதிக்கப்படவே இல்லை. அப்போ கொரோனா பிரச்சனை இல்லை, தன்னோட உடலோடைய எதிர்ப்பு சக்தி. அப்போ எதிர்ப்பு சக்தி யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவங்க வெளியே இந்த நோயினால் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்மளோட மனோபலம், will power சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சக்தியை நம்ம அதிகரிக்கும் பொழுது சில இடத்துல நம்ம பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்கும். சில இடத்துல நமக்கு பிடிக்கலைனாலும் காரியம் ஆகணும், சில அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சில சமயத்தில் நம்ம ஒன்றா கோஆப்ரேட் பண்ணி சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்களை சிலர் நமக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க, அவங்கள சமாதானம் பண்ணி கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். அப்போ இதெல்லாம் இல்லாத காரணத்தினால வீட்டில் கூட பாருங்கள், நமக்கு என்ன இருந்து என்ன பண்ணுறது, ஒரு காலத்தில் நான் இப்படியெல்லாம் இருந்தால் தெரியுங்களா, எதுனாலும் என்னை கேட்டு பண்ணுவாங்க, இப்போ என்னை கண்டுக்கிறதே இல்லை, ஒரு நம்மளை மதிக்கிறாங்களா, என்ன இருந்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் கூட நிறைய கேள்விப்படுறோம் இல்லைங்களா? அப்போ எதிர்பார்ப்பு நடக்கலை அப்படின்னா அதுக்கும் ஒரு பாதிப்பு இருக்குது, துக்கம், அதான் மனசு உடஞ்சி போயிடுறாங்க. ஒரு தொட்டா சுருங்கி நம்ம இலையை கேள்விப்படுறோம். அப்போ அந்த மூலிகை ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அந்த மூலிகை மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் மகத்துவம் வாய்ந்த சக்தி படைத்தவர் தான். நம்மளை சரியாக புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இல்லைன்னா என்னென்னா இது என்னமோ குப்பை நினச்சிட்டு அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுவாங்க. அது ஆனால் பயனுள்ள ஒரு நல்ல மூலிகை. அது மாதிரி நம்ம ரொம்ப வேல்யூபிள் பர்சன், நம்மளை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுங்களேன், அப்போ அந்த வலிமை நமக்குள்ளே சேரும் பொழுது நம்ம எதிர்காலம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனசு உடஞ்சி போக மாட்டோம். ஆனாலும் யாராவது டச் பண்ணால் சோர்ந்து போய்டுறாங்க அப்படின்னா சுருங்கி போகுது இல்லைங்களா? அது மாதிரி யாராவது ஒன்று சொல்லிட்டா கேள்விப்பட்டாவே முகம் அப்படியே சுருங்கி போகுது, இல்லைன்னா மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அப்போ இதெல்லாம் தவிர்க்கணுன்னா, நான் ஆத்மா இந்த உடம்புலேருந்து தனிப்பட்டவன், ஒரு வண்டியை ஓட்டுற டிரைவர் மாதிரி இந்த உடம்பை இயக்குறேன், இயற்கையாகவே நான் எல்லா சக்திகளும் நேர்ந்தவன்.
இறைவனோட குழந்தை இல்லைங்களா? ஆத்ம ரூபத்தில் எனக்குள்ள அமைதி சக்தி இருக்குது, எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது, பொறுமை சக்தி இருக்குது. இதெல்லாம் நம்ம வளர்த்திக்கணும் இல்லைங்களா? காரணத்துக்கு நிவாரணம். அடுத்தது என்ன பண்ணணும்? இதெல்லாம் அதிகரிக்கும் பொழுது அந்த சமய அனுசாரம் நம்ம என்ன பண்ணோம், அந்த சூழ்நிலைக்கு எந்த சக்தி எப்போ யூஸ் பண்ணணுமோ அதை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். இதுக்காக சில விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதனால் இந்த சக்திகளை அடைந்து ஒரு காலத்திலும் நம்ம எந்த சூழ்நிலையிலும் மனசு உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு சக்தி படைச்சவங்களாக மாறிடலாம். வாருங்கள், கற்றுக்கொள்ளலாம், மேலும் பயனடையலாம். நன்றி, வணக்கம்.